மனிதர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். பப்பட் வாரன் பற்றி நேற்று தினத்தில் ஒரு செய்தியை பார்த்தேன். அவர் ஒரு சாதாரண மனிதனாக தன் வாழ்க்கையை ஆரம்பித்தவர். அவர் கடினப்பட்டு வீடு வீடா பேப்பரெல்லாம் போட்டவர் தான். ஆனால் அப்படிப்பட்டவர் சம்பாதிக்கிற பணத்தை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்தில் 10வது பணக்காரர். அவருக்கு வயசு 93 ஆயிடுச்சு. அவர்கிட்ட இருக்கிற பணமோ 10 லட்சம் கோடிக்கு அதிகமாக இருக்குது. என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 3 அறக்கட்டளைக்கு ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்குறார். அவங்க நிறைய நன்மை செய்கிறாங்க. இப்போ அந்த 3 ட்ரஸ்ட்டுக்கு அந்த பணங்களை கொடுக்கிறார். தன் பிள்ளைகள் 3 பேரையும் சேர்ந்து ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்கி அந்த ட்ரஸ்ட்டுக்கு நிறைய பணத்தையும் கொடுக்கிறார். கொடுத்து என்ன செய்கிறார்? இதை வைத்து நிறைய மக்களுக்கு நன்மை செய்யுங்கள் சொல்றார். கடைசியில் போய் நிற்கிறது அறிவு அப்படிதான் இருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு இந்த அறிவு கூட இல்லை. இந்த அறிவு கூட இல்லாம தங்களை தாங்களே அலங்கரிக்கிறார்கள். தங்களுக்கு விலையுயர்ந்த கார்களை வாங்கி பயன்படுத்துகிறார்கள். இதுக்கா ஆண்டவர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கிறார். ஆகையினாலதான் ஆண்டவர் ரைட் பர்சனை தேடிக்கொண்டிருக்கிறார். முகேஷ் அம்பானி இடத்துல பல லட்சம் கோடி கொடுத்து இந்திய தேசத்தின் வறுமை நீங்கி இருக்கிறதா? நீங்கவில்லை. அவங்ககிட்ட பல லட்சம் கோடி இருந்தும் திரும்ப இப்போ ஜியோ அந்த போனுடைய ரேட்டெல்லாம் 50ல இருந்து 100 ரூபாய்க்கு மேல மாசந்தோறும் அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. இன்னும் ஏழை ஜனங்களிடத்திலிருந்து பணத்தை எடுக்க வேண்டும் தான் நினைக்கிறார்களே தவிர கொடுக்க வேண்டும் என்ற மனம் அவர்களுக்கு என்ன செய்யவில்லை, வரவில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உத்தம இருதயம் உள்ளவர்களை தேடுகிறார். யாரை என்று சொன்னால் தன்னிடத்திலிருந்து இலவசமாய் பெற்றுக் கொள்கிறதை அநேக ஜாதிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு தாரும், எனக்கு தாரும், எனக்கு தாரும் என்று கேட்பவர்களுக்கு தேவன் கொடுப்பதற்கு விரும்புவதில்லை. ஹல்லேலூயா. அது அவனையும் அழித்து அவனோடு கூட பல லட்சம் பணங்களையும் ஆசீர்வாதங்களையும் நித்திய நரகத்துக்கு கொண்டு போகிறதாய் மாறிவிடுகிறது. ஆனால் யார் ஒருவன் ஒரு மெழுகுவர்த்தியை போல எரிந்து பிரகாசிக்க ஆயத்தமாய் இருக்கிறானோ, யார் ஒருவன் கொடுப்பதற்கு ஆயத்தமாய் இருக்கிறானோ, யார் ஒருவன் திக்கற்ற பிள்ளைகள் விதவைகளின் கண்ணீரை துடைப்பதற்கு விருப்பமுடையவனாய் இருக்கிறானோ, யார் ஒருவன் ஏழைகளுடைய வாழ்வை உயர்த்துவதற்கு தீர்மானிக்கிறானோ, அவனிடத்துல ஆண்டவர் பல லட்சம் கோடிகளையும் கொடுப்பதற்கு அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உத்தமமான இருதயத்தோடு தன்னை தேடுகிற மனிதனை அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். கொடுப்பதற்காக, நன்மை செய்வதற்காக, அவனை ஆசீர்வதிப்பதற்காக, அவனை உயர்த்துவதற்காக, அவனை மேலாக வைக்கும்படியாக, அவனை பெரிய பதவியிலே கொண்டு போய் உட்கார வைக்கும்படியாக தேவன் உத்தமமான மனிதர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்.
யாக்கோபுக்கு 12 பிள்ளைகள் இருந்தாங்க. ஆனால் அவர்களிலே யோசேப்பு என்ற ஒரு மனுஷனை ஆண்டவர் கண்டுபிடித்தார். ஏனென்று சொன்னால் அவனுக்குள்ளே தன்னுடைய சுபாவம் இருக்கிறதை பார்த்தார், தன்னுடைய சிந்தை இருக்கிறதை பார்த்தார். ஆகையினாலே யோசேப்பை அவர் கண்டுபிடித்து அவனுக்கு முதலாவது தன்னுடைய தரிசனத்தை கொடுக்கிறார். தேவன் ஒரு மனிதனை கண்டுபிடிக்கும் போது அந்த மனிதனுக்கு தன்னுடைய விஷனை அவர் இம்பார்ட் பண்ணுவார். தேவன் யாரை கண்டுபிடிக்கிறாரோ அவனிடத்திலே தன்னுடைய சிந்தையை, தன்னுடைய எண்ணத்தை, தன்னுடைய திட்டத்தை, தன்னுடைய எதிர்பார்ப்பை, தன்னுடைய வாஞ்சையை, தன்னுடைய விருப்பத்தை அவனுக்கு முதலாக வெளிப்படுத்துவார். அவனுக்குள்ளே அதை ஒரு தரிசனமாக வைப்பார். அந்த தரிசனம் என்னவென்று சொன்னால் அதிலே அவனுக்கு சொப்பனமாக காட்டுகிறார். உன்னுடைய 12 சகோதரர்களும் 11 சகோதரர்களும் உன்னை வணங்குவார்கள். நாளொன்று வரும்போது சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் உன்னை வணங்கும். அப்படி என்றால் உன் தாயும் தகப்பனும் கூட உன்னை வணங்குவார்கள். யோசேப்புக்கு அந்த சொப்பனத்துடைய அர்த்தமே தெரியவில்லை. அப்பாவும் அம்மாவும் கூட என்ன வணங்குவாங்களா அப்படின்னா என்ன? அவன் ஒரு தேசத்தின் அதிகாரியாக மாறுவான் என்பதை ஆண்டவர் அவனுக்கு காண்பிக்கிறார். தரிசனம் பெற்ற பின்பு அவனுடைய வாழ்க்கையிலே அந்த தரிசனத்தை வெளியே சொன்னான். சொன்ன உடனே அவனுக்கு உபத்திரவம் வர ஆரம்பித்தது, பிரச்சனை வர ஆரம்பித்தது. இவன் தேவ தரிசனம் பெற்றவனா, தேவனுடைய வெளிப்பாடை பெற்றவனா, இவனை நாங்க இல்லாமல் ஆக்கி விடுவோம். சொந்த சகோதரர்கள் அவனை கொலை செய்யும்படி தீர்மானிக்கிறார்கள், அவனை அழித்து விட வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். இவன் சொப்பனம் எப்படி நிறைவேறும் பார்ப்போம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தரிசனத்தை பெற்ற மனிதன் எந்த நிலைமையில் இருந்தாலும், எந்த உபத்திரவத்தின் வழியாய் கடந்து சென்றாலும், எந்த பாடுகளின் வழியில் கடந்து சென்றாலும், தேவன் அவனோடு கூட இருந்து அந்த தரிசனத்தை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. We must receive the vision of God. தேவனுடைய தரிசனத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய நோக்கத்திலே நாம் வர வேண்டும். தேவன் நம்மை குறித்து என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அதிலே நம்மை ஒப்பு கொடுக்கும் போது, ஒருவேளை நீ அதற்கு தகுதியான ஆளா என்பதை சோதிப்பதற்கும் பரிசோதிப்பதற்கும் நிரூபிப்பதற்கும் சில காலங்கள் நீ உபத்திரவத்தினூடாய் கடந்து செல்ல வேண்டியது இருக்கும். தாவீதுடைய வாழ்க்கையிலே அவன் ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிறவனாய் இருந்தான். மிகவும் ஜாலியாக இருந்தான், சந்தோஷமா இருந்தான். பாட்டு பாடி ஆண்டவரை துதிச்சுக்கிட்டு ஆடு மாடை வளர்த்துட்டு ஜாலியா பார்த்துட்டு இருந்தான். அங்க சிங்கம் வந்தா அதை கூட அடிச்சு ஆட்டை பிடுங்கிடுவான். கரடி வந்தா கரடியை துரத்தி கரடிக வாயை கிழிச்சு ஆட்டை மீட்டுருவான். பயங்கர பலசாலி, பயங்கரமாக பாட்டு பாடுகிறவன், இசை வாசிக்கிறவன், அருமையாக வாழ்ந்து கொண்டிருந்தான்.
அவனை ஒரு நாள் ஆண்டவர் அழைத்தார், நீ இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக மாற வேண்டும் என்று சொல்லி அவனை கூப்பிட்டு அவன் மேல அபிஷேகத்தை கொடுக்கிறார். என்னைக்கு அவனுக்கு மேல அபிஷேகம் வந்ததோ, என்னைக்கு அவன் ஆண்டவருக்காக எழும்பி கிரியை செய்ய ஆரம்பித்தானோ, என்னைக்கு அவன் தேசத்துக்கு எதிரியா இருந்த கோலியாத்தை முறியடித்தானோ, அன்னையிலிருந்து அந்த சொந்த தேசத்து ராஜா இவனுக்கு எதிரியாக மாறிவிட்டான். இப்போ அபிஷேகம் பெற்றவன் தன்னுடைய உயிரை காப்பாத்துறதுக்கு ஊர் ஊரா அலைகிறான். இவனை தேடி ஒரு தேசமும் ஒரு தேசத்தின் ராணுவமும் அந்த தேசத்தின் ராஜாவும் வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள். அவன் சொல்றான், நான் ஒரு செத்த நாய் மாதிரி, என்ன போய் ஒரு தேசமே துரத்திட்டு இருக்கலாமா? அபிஷேகம் பெற்றவனை தேசம் துரத்தலாம், தேச தலைவர்கள் துரத்தலாம். அபிஷேகம் பெற்றவனைக்கு நிறைய பாடுகள் வரலாம். ஆனால் அபிஷேகம் ஒரு நாள் அவனை தேசத்தின் அதிபதியாக கொண்டு வந்து நிறுத்துவது உறுதி. தேசத்திலே ராஜாவாக அவனை நியமிப்பது உறுதி. அபிஷேகம் அது தன் வேலையை செய்து கொண்டே இருக்கும். எந்த உபத்திரவத்தின் வழியாய் சென்றாலும், எந்த பாடுகள் வழியாய் சென்றாலும், எந்த விதமான தீமையினூடாய் கடந்து சென்றாலும், வேதம் சொல்லுகிறது, யோசேப்பை பொய் குற்றம் சாட்டி அந்த சிறைச்சாலையிலே அந்நிய தேசத்திலே போட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, தேவன் யோசேப்போடு கூட இருந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பெற்ற அபிஷேகம், நீங்கள் பெற்ற பரிசுத்த ஆவியானவர், நீங்கள் பெற்ற ரட்சிப்பு ஒரு நாளும் உங்களை விட்டு விலகவே விலகாது. நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகள் ஆனீர்கள் என்றால் நீங்கள் என்றைக்கும் அவருடைய பிள்ளைகள் தான். வாழ்க்கையில நடக்கிற நன்மைகளோ தீமைகளோ அதை தீர்மானிப்பது கிடையாது. அது உயர்வோ தாழ்வோ அது உங்களை தீர்மானிக்காது. அது எதுவாக இருந்தாலும், நீ மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.